நெல்லை சந்திப்பு ஷிபா மருத்துவமனையின் எழுபத்தி ஆறாவது குடியரசு தின விழா கோலாகலமாக நடைபெற்றது குடியரசு தின விழாவிற்கு மருத்துவமனையின் தலைமை புற்றுநோய் அறுவை சிகிச்சை நிபுணர் முகமது இப்ராஹும் தலைமை தாங்கினார் இருதயவியல் துறையின் தலைமை மருத்துவர் கிரிஷ் தீபக் தேசிய கொடியை ஏற்றி வைத்து சிறப்புரையாற்றினார் நிகழ்ச்சியில் ஷிபா மருத்துவமனை மருத்துவர்கள் செவிலியர்கள் ஊழியர்கள் ஷிபா அலைட் ஹெல்த் சயின்ஸ் கல்லூரியின் மாணவ மாணவிகள் பொதுமக்கள் கலந்து கொண்டனர் மருத்துவமனை கூறினார் அனைவருக்கும் நமது ஏழாவது குடியரசு தினம் அதாவது சுதந்திரம் பெற்றது வந்து நம்ம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல வந்தாலும் குடியரசு தினம் வந்து ஆயிரத்தி ஐம்பதுல தொள்ளாயிரத்தி ஐம்பதுல இருந்தா உருவாக்கப்பட்டது இது ஏன் நம்ம கொண்டாடுறோம் அப்படின்னா இந்த நம்ம சுதந்திரத்துக்காகவும் இந்த குடியரசு சத்திரத்தை உருவாக்கி நமக்காக ஒரு கான்ஸ்டியூஷன் ரெடி பண்ணவங்களுக்காக உள்ள அவங்கப்பட்ட போராட்டங்களை ஒரு நினைவு கூர்ந்து அவங்களுக்கு ஒரு நன்றி தெரிவிக்கிற விதமாக தான் வந்து குடியரசு தினமா கொண்டாடுறோம் நம்ம எல்லாருக்கும் தெரியும் ஆங்கிலேயர்கள் நம்மளோட இந்திய அரசை வந்து ஒரு இந்தியாவை வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு இரநூறு வருஷமா ஈஸ்ட் இந்தியா கம்பெனிங்கிற பேர்ல இருந்தாங்க அவங்களுக்கு வந்து ஒரு சுதந்திரம் வேணும்னு சொல்லி நம்ம ஒரு ஐம்பதுலேருந்து எழுபது வருஷமா நம்மளோட மூதாட்டியர்கள் வந்து நம்ம போராடிப்பட்டி கப்ப கஷ்டப்பட்டு ஒரு சுதந்திரம் அடைந்தும் நமக்குன்னு ஒரு வலுவான சட்ட அமைப்பு திட்டம் இல்லை நம்ம நாடு வந்தாலும் நமக்குன்னு ஒரு வரையறம்பு வேணும் இல்லையா இவங்க எல்லாருக்கும் இப்படிப்பட்ட ஒரு நீதிகள் ப்ளஸ் தண்டனைகள்